தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்திலிருந்து பவுல் எங்களுக்கு எப்படியாக வாழ வேண்டும், எப்படியாக ஊழியம் செய்ய வேண்டும், எப்படியாக தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று தன்னை முன்மாதிரியாக வைத்து காரியங்களை கற்றுத்தருகிறதை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்தை தினமும் படியுங்க. இந்த பவுலுடைய காரியங்களை பாருங்க. படிக்க படிக்க அது எங்களுக்கு கிரியை செய்யும், எங்களை மாற்றும். தொடர்ந்தும் அந்த பத்தொன்பதாவது வசனம், முதலாவது வெகு மனத்தாழ்மை, மிகுந்த கண்ணீர் ஓடும், எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். அவருடைய ஊழியத்துல தொடக்கத்திலிருந்து இந்த நாள் வரையும் எப்படியாக அந்த தெய்வத்தை சேவித்தார், தெய்வத்துக்கு ஊழியம் செய்தார், தெய்வத்தோடு வாழ்ந்தார், தேவனுடைய சித்தத்தை செய்தார், சுவிசேஷத்தை அறிவித்தார், புறஜாதிகளை ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்தினார், அநேக சபைகளை கட்டினார், ஊழியர்களை உருவாக்கினார் என்பதை இங்கே சொல்லுகிறார். அதான் கர்த்தரை சேவிக்கிறது. எப்படியாக வசனத்தின்படி வாழ்ந்தார் என்பதுதான் அங்க சொல்றார். சேவித்தல் என்றால் அதான் கர்த்தரை சேவிக்கிறது. அவர் தந்த காரியங்களை வைத்து அவர் அழைத்த அழைப்பை புரிந்து கொண்டு, இந்த தேவ சித்தத்தை புரிந்து கொண்டு, அது நிறைவேறுவதற்காக தன்னை தானே ஒப்பு கொடுத்து தாழ்த்தி கண்ணீரோடு, சோதனைகளோடு, வேதனைகளோடு, அவமானங்களோடு, அடிகளோடு அவரை சேவிக்கிற, அவருக்காக வாழுகிற, அவரை மகிமைப்படுத்துகிற, அவரை உயர்த்துகிற, அந்த வார்த்தையாகி அந்த சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற, அந்த அழைப்புல உண்மையாய் இருக்கிற, எப்பொழுதும் அவரை பிரதிபலிக்கிற, இதான் அவரை சேவிக்கிற. நாள்ல எத்தனை பேர் நாங்க அவரை அவளை போல சேவிக்கிறோம் என்பதை தேவ சமூகத்துல வச்சு எங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய கட்டாயம் உண்டு. அதுக்குதான் பவுல் மூப்பர்களை அழைத்து இந்த காரியத்தை சொல்றார். விசுவாசிகளை அல்ல, மூப்பர்களை, ஊழியர்களை அழை கற்றுக்கொள்ளப்பா, என்னை போல மாறப்பா, என்னை போல சேவி ஆண்டவரை, என்னை போல உன்னை தாழ்த்து, என்னை போல கண்ணீரோடு, வேதனைகளோடு, பாடுகளோடு சத்தியத்தை சத்தியமா பேசு, தேவ சித்தத்தை செய், இந்த அழைப்புல உண்மையாயிரு, உத்தமமாயிரு அழைத்தவர் வானத்துக்கும் பூமிக்கும் சமுத்திரத்துக்கும் அதுள்ள யாவற்றுக்கும் சொந்தக்காரராகி அதை உண்டாக்கின படைத்த ஆளுகிற அதன் மேல் அதிகாரம் உள்ள அதை நடத்துகிற தெய்வம். அவர் தந்த ஊழியத்துல கவனமாறு, அப்படியாக என்னை போல அவரை சேவி என்பதை இங்கே சொல்லு. அப்படியாக நானும் நீங்களும் வாழ ஆவியானவர் தொடர்ந்து எங்களுக்கு கற்றுத்தந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.